ரகசியமாக கமலாலயம் சென்ற கோட் ஃபைல்ஸ், சீனியர் ஓநாய்களிடம் வசமாக சிக்கிய பிரியாணி ஆடு, டெல்லியில் நடக்கும் பரபர மூவ், ஆட்டை பிரியாணி போட தயாராகும் டெல்லி சீஃப் மாஸ்டர் செஃப்கள், மசாலாவை தரமாக செய்து கொண்டிருக்கும் வார் ரூமால் பாதிக்கப்பட்டோர் சங்கம். இந்த செய்திகள் குறித்து தான் இந்த காணொலியில முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம் தோழர்களே. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவராக அண்ணாமலை அவர்கள் 2013ஆம் ஆண்டு பொறுப்பேற்றுக் கொண்ட நாள் முதலே கட்சியில தனக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடிய நபர்கள் சொல்லி நினைத்து கொண்டிருந்த நபர்கள் எல்லாத்தையுமே அழகாக கட்டம் கட்டி ஹனி டிராப் மூலியமாக பலரையும் ஓரம் கட்டினாங்க. அதுல முக்கியமா வெளிவந்து அவமானப்பட்டு சிக்கி சின்னாபண்ணமான நபர் யாருனாக்கா எல்லாத்துக்கும் தெரியும், பூஜை ரூம் நாயகன் KT Raghavan. அந்த KT ராகவனை ஹனி டிராப் பண்ணி அது மூலியமா சிக்க வைத்து அதை அம்பலப்படுத்திய மதனையும் பார்த்தீங்கன்னாக்கா கட்சியை விட்டு தூக்குனாங்க. KT ராகவனை கட்சியை விட்டு ஓரம் கட்டினாங்க. அம்பலப்படுத்திய மதன் ரவிச்சந்திரனை கட்சியை விட்டு தூக்கவே செஞ்ச அண்ணாமலை. இது எல்லாமே அண்ணாமலை தூண்டுதலின் பேர்ல நடந்ததுன்னு சொல்லிட்டு மதன் ரவிச்சந்திரனை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாதான். அப்படிப்பட்ட சூழல் தான் பார்த்தீங்கன்னாக்கா KT ராகவனை இந்த மாதிரி அவமானப்படுத்தி கட்சியை விட்டு ஓரம் கட்டினது போலவே பாஜக இருக்கக்கூடிய பல சீனியர் தலைவர்கள், குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா எச் ராஜாலாம் வந்துட்டு தெருவுக்கு தெரு முக்குக்கு முக்கு நின்று அப்படியே தெருநாய் மாதிரி வந்து குறைச்சிக்கிட்டே இருப்பாரு. எந்த ஒரு அரசியலும் இல்லாம எல்லாத்தையும் குறைச்சிக்கிட்டு போலீஸ்காரங்கிட்ட தகராறு பண்ணிக்கிட்டு ஹைகோர்ட்டாவது அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டை வந்துட்டு ரொம்பவும் கொச்சைப்படுத்துற விதத்துல எல்லாம் கேள்விகளை எழுப்பினாரு. அதுக்கப்புறம் அதே ஹைகோர்ட்ல போயிட்டு, ஐயா என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்துட்டு சவாக்கருடைய பேரன், எனக்கு வீரமெல்லாம் கிடையாது, ஒன்லி மண்டியிடுறதான் அப்படின்னு சொல்லி மண்டியிட்ட கதையெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த எச் ராஜாவையும் ஓரம் கட்டினாங்க. ஆனா எச் ராஜா வந்து பாத்தீங்கன்னா வெளியில அப்படியே புலி வேஷம் போட்டு சுத்துறாரு. ஆனா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு பப்பி நாய்க்குட்டி மாதிரி தான் எச் ராஜா, அந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், அந்த அவரையும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பொது மேடையில நீங்க எல்லாம் கட்சிக்கு வேலை செஞ்சிருந்தீங்கன்னாக்கா யாரு இந்த ஆடு அண்ணாமலை, கிட்டத்தட்ட இது கட்சியில சேர்ந்து ஒரு 2 வருஷம் கிட்டத்தட்ட கட்சி தலைவராகி ஒரு வருஷத்துக்குள்ளேயே இவரு போய் சொல்றாரு பொன் ராதாகிருஷ்ணன் கிட்ட, நீங்க எல்லாம் கட்சிக்கு வேலை செஞ்சிருந்தீங்கன்னா கட்சி இந்நேரம் ஆட்சி பிடிச்சிக்கு, நீங்க எல்லாம் சரியா வேலை செய்யல, நான் வந்ததுக்கு அப்புறமேட்டு அரசியலை சரியா எடுத்துட்டு போய் கட்சி வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சுய தம்பட்டை அடிக்கிற மாதிரி எல்லாம் அவரும் பேசி அவருடைய ஆட்களையும் பேச வைக்க, இது வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய பொன்னார் ஆதரவாளர்கள் மத்தியில மிகப்பெரிய கடுகடுப்பை அண்ணாமலை மேல வந்துட்டு திரும்பிச்சு. அதுக்கப்புறமேட்டு அண்ணாமலைக்கு எதிராக சமூக வலைதளம் பொன்னார் ஆதரவாளர்களை பொங்கி தீர்த்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டது. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா அக்கா வானதி சீனிவாசன் அவர்களை குறித்து பலவிதமான மறைமுகமான தாக்குதல்களை வந்து நடத்திட்டு இருந்தாங்க. ஏன்னா கொங்கு பெல்ட்ல தமிழ்நாடு பாஜக மட்டும் இல்ல, கொங்கு பெல்ட்ல அது அரசியல்ல தன் மட்டுமே முன்னிலைப்படுத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரொம்ப கேவலமான அரசியலை வந்து முன்னெடுத்துக்கிட்டே இருந்ததுனால இந்த வானதி சீனிவாசன் அவர்களை இழிவுபடுத்துறமான வேலைகளை வாரூமா வைத்துக்கொண்டு மிக நுட்பமா செய்தாங்க. இந்த வாரூமை வைத்துக்கொண்டு அண்ணாமலை எந்த அளவுக்கு கேடுகட்ட வேலைகளை, கேடுகட்ட இழிவான செயல்களை செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்றத அந்த கட்சியில வந்து வெளிவந்து இப்ப அதிமுக இருக்கக்கூடிய காயத்ரி ரகுராம் மிக தெளிவாகவே போட்டு உடைச்சிருந்தாங்க. அண்ணாமலையோட வார் ரூம் குரூப்போடைய ஆபாச தாக்குதல்கள் எந்த அளவுக்கு இருக்கு, அதுக்கு பயந்துகிட்டு வானதி சீனிவாசன்ல இன்னைக்கு வந்துட்டு ஓரளவுக்கு அண்ணாமலையை வந்துட்டு அதாவது வந்துட்டு அண்ணாமலை மேல வந்து வஞ்சத்தை வச்சுட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து நேரம் பார்த்து குறி வச்சு தாக்குறது தயாரா இருந்திருக்காங்க. அதே போலதான் ஆளுநராக இருந்த அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் பதவி ராஜினாமா பண்ணிட்டு நாடாளுமன்ற தேர்தலை போட்டி போட வந்த உடனே அவர் மேலே ஏகப்பட்ட தாக்குதல் நடத்தினாங்க வார் ரூம் குரூப்ஸ். அதுவும் குறிப்பாக அண்ணாமலையுடைய பலவிதமான நடவடிக்கைகளை, குறிப்பா கட்சிக்குள்ள போதைப் பொருள் விற்கிறவன், பொம்பளை பொறுக்கி, கஞ்சா விற்கிற அஞ்சலை, கல்வெட்டு ரவி, இந்த மாதிரியான நபர்களை கட்சியில சேர்த்துக்கிட்டு அவங்களுக்கு பொறுப்பை கொடுக்கறதையெல்லாம் தமிழிசை சவுந்தரராஜன் மிக வெளிப்படையா விமர்சனம் செய்ததோடு, நான் கட்சியில தலைவராக இருந்த போது இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் சேர்த்ததே இல்லை, ஆனா அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி நபர்களை சேர்த்து விட்டு கட்சியின் பேரை வந்து கெடுக்கிறாங்கன்னு வெளிப்படையா பத்திரிகையாளர்கள்ட்ட சொல்ல அது மிகப்பெரிய சலசலப்பாக்கி அண்ணாமலை வந்துட்டு தன்னுடைய கோட் கார்டு, அதாவது அண்ணாமலையோட கோட் கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய வளர்ப்பு அப்பா ஒருத்தன் கர்நாடகாவில் இருக்கா, இவனை மாதிரி இந்த அண்ணாமலையோட எல்லா செயல்பாடுகளுக்கும் முன்னத்தி ஏர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த PL Santhosh தான் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய bjp தலைவர். அவங்கிட்ட போய் இவன் வந்துட்டு சொல்ல அந்த PL Santhosh வந்துட்டு உடனடியாக டெல்லியில போயிட்டு அண்ணாமலை மேல வந்து தமிழிசை சவுந்தரராஜன் வைக்க விமர்சனங்களுக்கெல்லாம் இது கொடுக்க டெல்லி தலைமையும் தமிழிசை சவுந்தரராஜன் கட்சிக்காக எந்த அளவுக்கு வேலை செஞ்சாங்கன்றதெல்லாம் மறந்துட்டு அவரை ஓரங்கட்டுற வேலையை பண்ணாங்க. ஆனா இப்பொழுது அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு லண்டனுக்கு போயிட்டு இருந்தது எல்லாத்துக்கும் தெரியும். என் மண் என் மக்கள் யாத்திரையின் மூலமாக பல தொழிலதிபர்களிடம், குறிப்பாக கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற நகரங்களில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களை மிரட்டி வசூலிக்கப்பட்ட பணத்தை எல்லாம் லண்டனுக்கு போயிட்டு அங்க இருந்து அதை வந்து பல விதத்துல இன்வெஸ்ட் பண்றதுக்காக போனாங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே பல செய்திகள் அடிபட்டு இருந்தது. அப்படிப்பட்ட சூழல்ல தான் இங்க வந்து ஒரு சில ஐடி ரெய்டும் ஆமா இடி ரெய்டும் நடக்குது. அதுல வந்துட்டு அண்ணாமலையோட அக்கா கணவர் சிவகுமார் அவர்கள் செந்தில்குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய பழனி சேர்ந்த ஒரு தொழிலதிபர் பங்குதாரராக இருக்கிறாரு. அவர்கள் இருவரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 6 ஏக்கர் நிலத்தை 150 கோடி ரூபாய்க்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரஃபேல் வாட்ச் பில் விவகாரத்துல வந்துட்டு எழுப்பப்பட்ட கேள்விகளின் போது அண்ணாமலை அவர்கள் சொன்ன ஒரு விஷயமும், அதுக்கப்புறமா dmk ஃபைல்ஸ் சம்பந்தப்பட்ட dmk ஃபைல்ஸ் 1 வெளியிட்ட சமயத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து சாதாரண விவசாய குடும்பத்தை வந்து பிறந்தவன், எனக்கு பொருளாதார வசதி கிடையாது, அதே சமயத்துல எனக்கு மாசம் 8 லட்சம் ரூபாய் என்னுடைய சென்னை வீட்டுக்கும் என்னுடைய கார் பெட்ரோல் போடுறதுக்கும் இதுக்கெல்லாம் மாசம் 8 லட்சம் ரூபாய் என்னுடைய நண்பர்கள் தான் கொடுத்து உதவுறாங்க. எவங்க மாசம் 8 லட்சம் ரூபாய் நண்பர்கள் வந்து கொடுத்து உதவுற அளவுக்கு யாருக்குங்க நண்பர்கள் இருக்காங்க? எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி நண்பர்கள் தமிழ்நாட்டுல 2 பேர் தான் இருக்கிறாங்க, 2 பேர்த்துக்கு தான் இருக்காங்க. ஒன்னு சீமானு, ஒன்னு வந்துட்டு அண்ணாமலை. ஏன்னா இது ரெண்டும் உழைச்சி சாப்பிட்ற வர்க்கம் கிடையாது, உழைப்புனா என்னன்னே தெரியாத குரூப்புங்க. அதனால பாத்தீங்கன்னா இந்த ரெண்டுங்க மட்டும் மற்றவங்கிட்ட வந்துட்டு பிச்சை எடுத்து இதுல சீமான் அவர்கள் ஓப்பனாக சொல்லிட்டாரு, நான் கௌரவ பிச்சை எடுக்கிறப்ப ஓப்பனா சொல்லிட்டாரு. ஏன்னா சுந்தர்சி அவர்களிடம் கலைப்புலி தானு அவர்களிடமும் மாசம் மாசம் ஒரு பணத்தை வந்து கௌரவ பிச்சை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே பேட்டியில சொல்லியிருக்கிறார். அதனால அது பிரச்சனை. ஆனா இந்த அண்ணாமலை வந்துட்டு தன்னுடைய நண்பர்கள் தனக்கு 8 லட்ச ரூபா மாசம் கொடுக்குறாங்கனாக்கா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 1,16,00,000 வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு 1,14,00,000 ரூபா நண்பர்கள் செலவு செய்யறாங்க அப்படின்னு கணக்கு எடுத்துக்கிட்டாக்கா ஓகே, அவங்க எதுக்காக இவனுக்கு இவ்வளவு செலவு செய்யணும் அப்படின்ற கேள்வியெல்லாம் எழும்பு இல்லைங்களா? சரி, அப்படி வந்துட்டு உண்மையிலேயே அந்த நண்பர்கள் வந்துட்டு அண்ணாமலைக்கு உதவி செய்வதற்காக தான் செய்யறாங்க அப்படின்னாக்கா அந்த நண்பர்கள் யாருன்றதை கூப்பிட்டு காட்டணும்ல. இந்த நண்பர்கள் தான் எனக்கு மாசம் மாசம் 8 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க, இவர்கள் நேர்மையான தொழில் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி காட்ட வேண்டியதுதானே. அதே ஏன்னா எல்லாமே இல்லீகல் டீல் நடக்கிறது, எல்லாத்துக்கும் வெளிப்படையாக தெரிஞ்சு வச்சு இது எண்மண் எண் மக்கள் யாத்திரை மூலியமாக இவர் வந்து பணத்தை வந்து அதுக்கு முன்னாடி தொழிலதிபர்களை மிரட்டி தான் பணத்தை வாங்கி வசூல் வேட்டை பண்ணாரு. அது எண்மண் எண் மக்கள் யாத்திரை மூலியமாக மிகப்பெரிய அளவில் வசூல் வேட்டை நடத்திட்டாரு. அதுக்கு வந்து மலமாடு போன்ற நபர்கள் எல்லாம் ரொம்ப உறுதுணையா இருந்தாங்கன்ற எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். சரி, இதெல்லாம் இருக்கும்போது தான் இந்த சிவகுமார் அவர்கள் 6 ஏக்கர் நிலத்தை வந்து 150 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ற தகவல் எல்லாம் வந்திருக்குது. இதையெல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்தது தமிழ்நாடு பாஜகவில் இருக்கக்கூடிய அண்ணாமலையுடைய வார் ரூமால பாதிக்கப்பட்ட அந்த வார் ரூமால் பாதிக்கப்பட்ட ஒரு சங்கத்தை சேர்ந்தவங்க தான் எல்லாமே இந்த டீட்டெயிலை கலெக்ட் பண்ணி டெல்லிக்கு அனுப்பி இருக்கிறாங்க. இந்த டீட்டெயில்ஸை பார்த்த உடனே டெல்லியும் வந்துட்டு, டே நாமளே பெரிய திருடனுங்க, நம்மே மிஞ்சுற அளவுக்கு இவன் பெரிய திருடனா இருக்கிறானே, நாமெல்லாம் பதவிக்கு வந்து ஆட்சியை வச்சுக்கிட்டு இடி, ஐடி, சிபிஐ இதெல்லாம் கையில வச்சுக்கிட்டு தொழிலதிபர்களை மிரட்டி எலக்டோரல் ஃபண்டு அது இதுன்னு சொல்லி வாங்கி நாம குவிச்சா இவன் ஒரு சாதாரண மாநில தலைவர் பதவி வச்சுக்கிட்டு இவ்வளவு பணத்தை கொள்ளையடிக்கிறானே, இவ்வளவு பணத்தை மிரட்டி வசூல் பண்றானே, இவனை இப்படியே விட்டு வச்சிருந்தா நம்ம கட்சிக்கு ஆபத்தோ இல்லையோ தெரியாது, ஆனா நமக்கு ஆபத்துன்றத மிக தெளிவாக தேசிய பாஜக தலைமை வந்து புரிஞ்சுக்கிட்டதுனால என்னமோ இப்பொழுது தமிழ்நாட்டுல வந்துட்டு அண்ணாமலையுடைய பதவியை காலி பண்ணணும் அப்படின்றதுக்காகவே தமிழ்நாடு பாஜகவுக்கு அடுத்த தலைவராக யாரை கொண்டு வரலாம் அப்படின்றதெல்லாம் தீர்மானிக்கிறதுக்காகவே ஒன்றிய அமைச்சர் கிஷன் ரெட்டி தலைமையில ஒரு குழு வந்துட்டு நியமிச்சிருக்குது தேசிய பாஜக தலைமை. இதெல்லாம் இப்படி இருக்கும்போது தன்னோட பதவிக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்துருச்சு, இனிமேலும் சும்மா விட்டு வைக்க மாட்டாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட அண்ணாமலை அண்ணா பல்கலைக்கழக மாணவியுடைய பாலியல் வன்கொடுமை விஷயத்தை கையில எடுத்துட்டு சாட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு மிகப்பெரிய டிராமா பண்ணாங்க. அது டிராமால கேலி கூத்தான உடனே எல்லாத்தையும் தெரிஞ்சு போச்சு, அவன் வந்து பஞ்சு சாட்டையை வச்சுட்டு தான் அடிச்சுக்கிட்டான் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட உடனே பார்த்தீங்கன்னாக்கா தேசிய அளவிலேயே அண்ணாமலையை வந்துட்டு பாஜக உறுப்பினர்கள் காரி துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமேட்டு இது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே குஷ்பு அவர்கள் என்ன எந்த போராட்டத்துக்கு பாஜக வந்து கூப்பிடுறது இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஆடியோ வந்துட்டு ரிலீஸ் ஆயிருந்தது. அதுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே குஷ்பு அவர்களை மதுரைக்கு அனுப்பி அங்க மிகப்பெரிய டிராமா இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்காக போராட்டம்ன்ற பேர்ல மிகப்பெரிய டிராமா வந்து பண்ணாங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கண்ணகி வேடமிட்டு ஒரு நாடக நடிகையை கூட்டிட்டு வந்து நடிக்க வச்சு கடைசியில போலீஸ் அவர்களை அரெஸ்ட் பண்ணும்போது அந்த பெண் வந்துட்டு அழுது மன்றாடிய சம்பவம்லாம் வெளிப்படையே எல்லாமே பார்த்து சிரிச்சதான் இருந்தாச்சு. அதாவது போராடுறத கூட கட்சியில வந்துட்டு ஆட்கள் இல்லாம வெளியில இருந்து ஆட்களை கூட்டிட்டு வந்து நடத்தக்கூடிய ஒரு நான்காம் தரத்துல, அதாவது வந்துட்டு 1 கோடி உறுப்பினர் சேர்த்துங்கன்னு சொல்லிட்டு இவரு லண்டன் போயிடுவாராமா. இங்க இருக்கவங்க அதாவது வந்துட்டு ஒரு தலைவன் அப்படின்றவன், ஒரு போர் தளபதி அப்படின்றவன் எல்லாத்துக்கும் முன்னாடி நிக்கணும். ஆனா நீங்க போரிடுங்க, நான் பின்னாடி வெயிட் பண்றேன்னு சொல்ற மாதிரி நீங்க ஆளுங்களை சேருங்க, நான் வந்துட்டு லண்டனுக்கு படிக்க போறேன் அப்படின்ட்டு அவர் அங்க போயிட்டாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா கடைசீட்ல 1 கோடி உறுப்பினர் இலக்குன்றது 4 லட்சம் கூட சேர்த்த முடியாத அளவுக்கு பாஜக மன்ன. ஏன்னா பாஜக இங்க எவனும் விருப்பப்பட்டு சேர்றது கிடையாது. தமிழ்நாடு bjp யில உறுப்பினர் சேர்க்கை ரொம்ப ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்றதெல்லாம் இருக்கும்போதுதான் அண்ணாமலை வந்துட்டு குஷ்பு அவர்களை மதுரைக்கு அனுப்பி ஒரு போராட்டத்தை நடத்துற மகளிர் அணி சார்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி டிராமாவை பண்ணாங்க. அந்த போராட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா குஷ்பு உட்பட எல்லாருமே வந்துட்டு கண்ணகியோட சிலம்ப கையில எடுத்துக்கிட்டு போராட்டம் பண்ற பேர்ல மிகப்பெரிய அலம்பல் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கண்ணகி அப்படின்ற கேரக்டரே பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க ஆணாதிக்க சிந்தனையில் ஊறிப்போன ஒரு கதாபாத்திரமாக தான் முற்போக்காளர்கள் எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு கதாபாத்திரமா இருக்குது. அப்படிப்பட்ட ஆணாதிக்க சிந்தனையில் ஊறிப்போன அந்த கண்ணகி கதாபாத்திரத்தை கையில எடுத்துக்கொண்டு பாஜக வந்துட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக போராட்டம்ன்ற பேர்ல காமெடி பண்ணி இருக்கிறாங்க. அதாவது தன்னை விட்டு விலகி சென்று இன்னொரு பெண்ணுடன் தொடர்பில் இருந்த கணவன் தன்னுடைய செல்வத்தை எல்லாம் இழந்த பிறகு மீண்டும் தன்னிடமே வந்ததும் அவனை கலாச்சாரம் என்ற பெயரில் ஏற்றுக்கொண்டு அவன் செய்த அந்த துரோகத்தை எல்லாம் மன்னிச்சுட்டு மீண்டும் வாழ்க்கையை வந்துட்டு அவனோடு தொடர்ந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்த கண்ணகி ஏதோ ஒரு இது விதத்துல தன்னுடைய கணவன் வந்துட்டு செய்யாத தவறுக்காக தண்டனை கொடுக்கப்பட்டு கொல்லப்படுகிறான் அப்படின்றதுனாலே அதற்காக ஒட்டுமொத்த நாட்டையுமே எரித்த ஒரு பிற்போக்குத்தனமான ஆணாதிக்கத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு அடிமைத்தனமான கேரக்டர்ல இருக்கக்கூடிய கண்ணகியை வந்து பாத்தீங்கன்னாக்கா பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட பெண்களின் பாதுகாப்பிற்காக அடையாளப்படுத்துவது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் தான். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகனாலே மூளை இல்லாத பயலுக எந்த ஒரு விஷயத்தையுமே மூளை இல்லாம லாஜிக் இல்லாம செய்யக்கூடியவங்க தான் அப்படின்றது எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரியும். அது மீண்டும் ஒரு தடவை நிரூபணம் பண்ணியிருக்கிறாங்க இவர்களுடைய இந்த செயலால. உறுப்பினர் சேர்க்கையில கூட வந்துட்டு எதிர்பார்த்த இலக்குல வந்துட்டு பாதி சதவீதம் கூட அடைய முடியாம வெறும் 4 லட்சம் பேர்த்த மட்டுமே சேர்த்துற அளவுக்கு திணறிட்டு இருக்க பாஜக கடைசியில நாடக நடிகர்களை கூட்டிட்டு வந்துட்டு அதே மாதிரி கூட்டத்துக்கு வந்து காசு கொடுத்து ஆட்களை கூட்டிட்டு வந்து போராட்டம் நடத்தக்கூடிய நிலைமைக்கு தான் இன்னைக்கு இருந்திருக்கிறது வெளிப்படையா தெரியுது.
அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா என்ன வெளிப்படையா சொன்னாக்கா, அந்த கூட்டம் வந்துட்டு போராட்டத்துக்கு வந்ததை விட நடிகை குஷ்பு பார்க்கறதுக்காக வந்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்களே கொடுத்த சொன்ன பேட்டிகளும் வெளிப்படையா இருக்குது. நாங்க போராட்டத்துக்கு வரலீங்க, நடிகை குஷ்பு பார்க்க வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக 2 மணி நேரம் காத்துட்டு இருக்கோம்லாம் சொன்ன வீடியோ பைட்ஸ் எல்லாம் வெளிப்படையா எல்லாமே சோசியல் மீடியாவில் உலா வந்துட்டு இருக்குது. அண்ணாமலை அவர்கள் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விஷயத்துல அவர் செய்து கொண்டிருக்க அரசியல்லாம் பார்க்கும்போது இவன்லாம் ஐபிஎஸ் படிச்சானா என்ன அப்படின்னு கேட்டு எள்ளி நகையாடுற அளவுக்கு தான் இருக்குது. சரி, அதுவும் ஒரிஜினல் சாட்டையை எடுத்து அடிச்சுக்கிட்டியாடானா அதுவும் இல்லை, பஞ்சு சாட்டை. அதான் வந்துட்டு ஒரு உண்மையிலே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாஜக நிர்வாகிகளுக்கு எந்த அளவுக்கு அண்ணாமலை மேல கோவம் இருந்தாக்கா ஒரிஜினலா ஒரு தேங்காய் நார் சாட்டையை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆனா அது உண்மையிலே தெரிஞ்சு போச்சு, இவங்க வந்துட்டு அண்ணாமலை தோலை உரிக்கணும் அப்படின்றத 6 தடவை அடிச்சாலும் சரி அந்த 6 அடியில அண்ணாமலை தோல் உரியணுன்றதுக்காக அந்த தேங்காய் நார் சாட்டையை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனா பார்த்த உடனே அண்ணாமலை வந்துட்டு ஆகா முடிவாதாண்டா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு பஞ்சு சாட்டையை வாங்கிட்டு வந்து அடிச்சுக்கிட்டாரு. அதான் சோசியல் மீடியால என்னன்னாக்கா, ஏன்டா ஒரு 6 அடி வந்துட்டு ஒரு ஒரிஜினல் சாட்டையில கூட அடிச்சுக்க முடியாது, நீ எல்லாம் எப்படா ஐபிஎஸ் அதிகாரியா இருந்த, உன்னையெல்லாம் பார்த்தாக்கா உண்மையிலேயே வந்துட்டு நேர்மையான திறமையா இருக்கக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு தாண்டா கேவலம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சோசியல் மீடியால அண்ணாமலை கழுவி ஊத்துனாங்க. இப்படி எல்லாருமே இந்த விஷயத்துல அண்ணாமலையை கழுவி ஊத்திட்டு இருக்க சமயத்தை பயன்படுத்தி கொண்டுதான் பாஜகவுல அண்ணாமலையால பாதிக்கப்பட்ட எல்லா ஓநாய்களுமே சேர்ந்து இப்பொழுது, ஏன்னா பாஜக வந்துட்டு நான் இருக்கவங்க எல்லாத்தையும் வந்துட்டு மற்ற இதோட ஒப்பிட வரமில்லை. ஏன்னா எல்லாமே தந்திரம் பிடிச்சவனுங்க, நரி புத்தி உள்ளவனுங்க, ஓநாய் புத்தி உள்ளவனுங்க தான் பாஜக இருப்பானுங்க. அப்படிப்பட்ட இந்த நபர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா, அப்படிப்பட்ட இந்த நபர்களை இதுக்கு மேலே இவனை விட்டு வைக்க கூடாது, விட்டு வச்சா நமக்கு ஆபத்து தான் சொல்லிட்டு அந்த சிவகுமார் அவர்கள் வந்துட்டு எப்படி வந்துட்டு 6 ஏக்கர் நிலத்தை வந்து 150 கோடி ரூபாய்க்கு வாங்கினாரு அப்படின்னு டேட்டாவை கலெக்ட் பண்ணதோட இந்த வசூல் வேட்டை வந்துட்டு என் மண் என் மக்கள் யாத்திரை மூலமா எப்படியெல்லாம் வசூல் வேட்டை நடந்து எல்லா ஆதாரங்களையும் திரட்டி அதுல திருப்பூரை சேர்ந்த சில முதலாளிகளுடைய வாக்குமூலத்தையும் பதிவு செய்து நேரடியாக டெல்லி தலைமைக்கு அனுப்புவோம் தான். இப்பொழுது டெல்லி தலைமை அண்ணாமலைன்ற ஆடு பிரியாணி போடுறதுக்காக சிறப்பான மாஸ்டர் செஃப்களை தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எது எப்படினாலும் சரி, இன்னும் கொஞ்ச நாள்ல அண்ணாமலைன்ற ஆடு பிரியாணி போடப்படுவது உறுதி. எது எப்படினாலும் நடக்க போறது என்ன, ஏன்னா இந்த ஆட்டை காப்பாத்துறதுக்காகவே ஒரு கோட் கார்டு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி PL Santhoshkumar, அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கோட் கார்டு வந்துட்டு அண்ணாமலை பாதுகாப்பதற்கான வேலைகள் வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதுல இந்த PL சந்தோஷ்குமாருடைய தலையீடுகளை மீறி அண்ணாமலைன்ற ஆடு பிரியாணி ஆக்கப்பட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு சுவையான பிரியாணி கிடைக்குமான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.